Praise the Lord. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தை மத்தேயு நாலாம் அதிகாரம் பதினஞ்சாவது வசனம். இருளே இருக்கும் ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்னைக்கு உனக்கு தேவ வெளிச்சம் வேண்டுமா? அப்போ இயேசுவை விசுவாசிக்கிற பிள்ளையாக நீ மாறு. தேவ வெளிச்சம் உன் குடும்பத்துல, உன் பிள்ளைகளோட வாழ்க்கையிலே அது உதிக்கும். தேவ வெளிச்சம் உனக்கு உண்மையாக வேண்டுமானால் நீ இயேசுவை விசுவாசிக்கிற பிள்ளையாக நீ மாற வேண்டும். இன்னைக்கு தேவனுடைய வெளிச்சம் காணப்படாத குடும்பங்களை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். கேட்டா சொல்லுவாங்க, நாங்கள் ஐம்பது வருஷமா சபைக்கு போகிறோம், நாற்பது வருஷமா சபைக்கு போகிறோம் என்று. ஆனா அவங்களுடைய கிரியைகள், அவங்களுடைய நடைமுறைகள் எல்லாமே இருளாக காணப்பட்டு கொண்டிருக்கும். கர்த்தருடைய பிள்ளைகளே, எத்தனை வருஷமா போகிறது முக்கியம் அல்ல. அந்த இடத்துல போய் என்ன கேட்கிறோம், அந்த வசனத்தை பிரகாரமா நம்ம நடந்து கொண்டு இருக்கிறோமா, அந்த வசனம் நம்ம உள்ள நம்மளுக்குள்ள உள்வாங்கி கொண்டு இருக்கிறோமா என்று நம்ம யோசித்து பார்க்கலாம். அப்படியேப்பட்ட வாழ்க்கை தான் வெளிச்சமாக இருக்கும். யார் கர்த்தருக்கு பயப்படுகிறார்களோ, யார் வேதத்தை வாசிக்கிறார்களோ, யார் வேதத்தை தியானிக்கிறார்களோ அவங்களுடைய வாழ்க்கை தான் வெளிச்சமாக இருக்கும். அந்த ஜனங்கள், வேதம் சொல்லிக் கொண்டிருக்கிறது, அந்த ஜனங்கள் இருளில் இருந்த ஜனங்களுக்கு கர்த்தர் எதுக்காக வெளிச்சத்தை கொடுத்தார் என்றால், இயேசு வந்த நிமித்தம் தான் அந்த ஜனங்கள் வெளிச்சத்தை கண்டார்கள். இன்னைக்கு இயேசுவன் இயேசு வாழ்க்கையில வந்தால் மட்டும்தான் தேவ வெளிச்சம் உன் குடும்பத்துல, உன் பிள்ளைகளோட வாழ்க்கையில காணப்படும். இயேசு உன் வாழ்க்கையில இல்லாவிட்டால் தேவ வெளிச்சம் காணப்படாது என்று முதலாவது தெரிந்து கொள்ள வேண்டும். நீ பல வருஷமாக நீங்க சபைக்கு போகலாம், பிரச்சனை அல்ல. ஆனா இயேசுவே உண்மையாகவே நீ ஏற்றுக்கொண்டிருக்கிறாயா? நீ இயேசுவே நீ ஏற்றுக்கொண்டு இருந்தால் மட்டும்தான் தேவ வெளிச்சம் உன் குடும்பத்துல, உன் வாழ்க்கையில காணப்படும். இல்லை என்றால் தேவ வெளிச்சம் உன் குடும்பத்துல இருக்காது. நீ இன்னும் இருள வாழ்ந்து கொண்டிருக்கிற. கர்த்தர் இந்த வார்த்தை மூலியமா உன்னோடு பேசினார் என்று நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் தாமே உன்னை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென்.